உன்னை போய் எதிரி நினைச்சு போட்டேனே.
நக்கலே.
சத்தியமாக்கா, உன்னை நான் என்னமோ பெரிய வில்லி ரேஞ்சுக்கு யோசிச்சு வச்சுட்டேன்க்கா. அத நினைச்சா இப்ப எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுக்கா.
ரோகிணி! ஐயோ, நீங்களாச்சு சாராச்சு, நீங்களே பேசி முடிச்சிருங்க. இதுல நான் எதுக்கு?
குட் ரோகிணி தான் குட்.
ஐயோ, நீங்களே சண்டை போட்டு முடிச்சிருங்க, என்ன எதுக்கு?
ரோகிணி, நீ அழகா சிரிக்கிற.
அது அது வந்து
நான் பார்த்த ரோகிணியா இது? ரொம்ப வித்தியாசமா தெரியல. நான் அப்போ உன்னை ஆச்சரியமா தான் பார்த்துட்டு இருக்கேன். என் கண்ணை என்னாலே நம்ப முடியல.
ஆமாடா, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் தான்.
உருகியதே எனதுள்ளம், பெருகியதே விழி வெள்ளம், விண்ணோடும் நீதான், மண்ணோடும் நீதான், கண்ணோடும் நீதான், வா. மலர்களே மலர்களே இது என்ன கனவா? மலைகளே மலைகளே இது என்ன நினைவா?
வந்துட்டேன்க்கா.
இருக்கியா? என்னடா?
இது உண்மையிலே ரோகிணி தானாக்கா?
அப்பா, பச்சை புள்ளையாவே இருக்கானே. நான் கூட கொஞ்சம் பாக்கலானோ நினைச்சேன். நீ சந்தேகத்தை தான் பாத்திருக்க, அப்படிதானே?
அக்கா, அநியாயத்துக்கு உன்னை போய் என் எதிரி நினைச்சிட்டேன்க்கா. ரியலி சாரிக்கா. அது மட்டும் இல்ல, உன்னை உருவக்கேலி எல்லாம் பண்ணிட்டேன். அது இப்ப எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு புரிஞ்சு போச்சுக்கா.
விடு, வருத்தப்பட்டுட்டல, அதெல்லாம் போயிடும். உருவக்கேலி பண்றவங்க தான்டா டாப்ல வருவாங்க. நீங்க எல்லாம் உருவக்கேலி பண்ணி தான் நான் இந்த அளவுக்கு வந்து நிக்கிறேன். டேய், இந்த உருவம் எனக்கு கடவுள் கொடுத்தது. இதை கேலி பண்ணதுக்கு நீங்க யாருடா? அந்த கடவுளுக்கே பிடிச்ச உருவனாலதான் அதை எங்களுக்கு கொடுத்திருக்காரு, புரியுதா?
புரியுதுக்கா.
இனிமேல் யாரையும் உருவக்கேலி பண்ணக்கூடாது.
சே, இனி சத்தியமா பண்ண மாட்டேன்க்கா. சரிக்கா, நம்ம தான் ஃப்ரெண்ட் ஆயிட்டோமே. உன்னை பத்தி சொல்ல தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு.
இந்த அக்கான்னு சொல்றதை நிப்பாட்டு, நல்லாவே இல்ல. ஏற்கனவே எங்க எல்லாரும் என்ன அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுவாங்க. நீ என்ன மீனா டியர்னே கூப்பிடு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குல்ல? அதான் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள அனுநயத்தை கொடுக்கும். டியர்னே கூப்பிடுன்னு.
Okay dear.
Good, இப்படித்தான் இருக்கணும்.
அது இருக்கட்டும், நீங்க யாரு, எப்படி இந்த ஊருக்கு வந்தீங்க? நீங்க அப்புறம் யாரு, தமிழா அவங்க, அப்புறம் எங்க அண்ணி, எல்லாரும் எப்படி வந்தீங்க?
அப்ப எங்களை பத்தி எதுவும் உனக்கு தெரியாதா?
ஆஹா, உங்களை அழிக்கணும் தான் நினைச்சேனே தவிர நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கல. எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு தோணவும் இல்ல. ஆனா கிஷன் அடிக்கடி சொல்லுவான்.
எதுக்குடா இந்த அன்னக்கிளிய தலையில தூக்கி வச்சு இந்த பிள்ளைங்க கொண்டாடுறாங்க? எதுக்கு அன்னக்கிளிக்காக உசுரையே கொடுக்கறாங்கன்னு நீ நினைக்கலாம்.
நினைச்சிருக்க, நிறைய வாட்டி நினைச்சிருக்க. மாமியாருக்கு ஒண்ணுன்னா நீங்க எல்லாரும் கலையரங்கதை நான் பாத்திருக்கேன். மாமியாருக்காக உசுர கொடுக்கறத நான் இந்த குடும்பத்துல தான் பார்த்தேன்.
அது மாமியார் இல்ல, எங்க தெய்வம். கடவுள்கிட்ட நம்ம ஒண்ணு கேட்டு அது நமக்கு கிடைச்சிச்சுன்னா அன்னையில இருந்து அந்த தெய்வம் தான் நம்ம குல தெய்வம், அப்படிதானே?
கண்டிப்பா.
நாங்க கேட்காமலே எங்களுக்கு வாரி வழங்கி இந்த வாழ்க்கையை எங்களுக்கு தானமா கொடுத்தது அன்னக்கிளிங்கிற தெய்வம். இன்னைக்கு இந்த சமுதாயத்துல நாங்களும் மதிப்பா வாழ்றோம்னா அதுக்கு காரணம் அன்னக்கிளிங்கிற தெய்வம். என்ன பத்தி சொல்றதுக்கு பெருசா ஒண்ணு இல்லடா. வசதியான வீட்டுல பிறந்தேன். ஆனா பொண்ணு கத்த வீட்டுல என்ன தத்து கொடுத்துட்டாங்க.
தத்து கொடுத்துட்டாங்களா?
ஆமா, தத்து கொடுத்தாங்க. அத ஒருத்தன் திருடிட்டு போய் அவன் பிள்ளைன்னு சொல்லி வளர்த்துட்டான். என்னக்கா சொல்றீங்க? அங்க படாத பாடலாம் பாட்டேன். ஒரு வயசுலயே பசிக்காக தட்டை தூக்கி பிச்சை எடுத்தேன். எனக்கு விவரம் தெரிஞ்சு 8 வயசு வரைக்கும் பிச்சை எடுத்திருப்பேன்.
என்ன சொல்றீங்கக்கா?
நான் பிச்சை எடுத்தேன்னு எனக்கு சாக்கா இருக்குதா?
நீங்க விளையாட்டுக்கு தானே சொல்றீங்க?
டேய், என் மேல சத்தியமா? இல்ல இல்ல, என் மாமியார் மேல சத்தியமா எனக்கு விவரம் தெரிஞ்சு 8 வயசு வரைக்கும் நான் பிச்சை எடுத்தேன்டா.
அதை இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க?
விதிடா, வசதியான வீட்டுல பிறந்தும் பிச்சை எடுத்து தான் நான் திங்கணும்னு இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, சித்திக்காரி கொடுமை, வளர்த்தவன் பண்ண கொடுமை. ஐயோ, ஒரு பொண்ணு என்னென்ன பாடலாம் படக்கூடாதோ அத்தனையும் பட்ட. அதாவது குடும்பத்துக்காக விற்கப்பட்ட மில்லுல 24 மணி நேரமும் வேலை செய்யணும். அந்த வேலையெல்லாம் செய்யணும்னு வச்சுக்கோயே, நானும் எல்லாரும் மாதிரி நல்லா வாட்ட சாட்டமா நல்லதாண்டா இருந்திருப்பேன். வேலை பிஞ்சிலே வேலை. வளர்ற வயசுல வேலை செஞ்சேனா அது வளர்ச்சி இல்லாம போயிடுச்சு.
சாரிக்கா, உன்னை ஊரா கேலி பண்ணிட்டேன்க்கா. சாரிக்கா,
விடுடா, இப்படிதான் நிறைய பேர் ஏத்தால இருக்கவங்க என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியாம அவங்களே இப்படிதான் நோக்கடிச்சிருவாங்க.
சாரிக்கா.
அப்புறம் மில்லுல தான் ராப்பகெல்லாம் வேலை பார்த்தேன். நல்ல ஆகாரம் கிடையாது. மில்லு கேண்டீன்ல கிடைக்காத அப்பப்ப பிச்சு 4 வாய் போட்டுக்கிடுவேன். அப்புறம் எப்படிடா வளர்ச்சி இருக்கும்? அப்புறம் என்ன, அப்படியே என் வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரேடியா மில்லுக்கே என்ன வித்துட்டாங்க எங்க வீட்டுல. என் அக்கமார கட்டி கொடுக்கறதுக்காக நான் லோனை வாங்கியிருந்தேன். மில்லுக்காரன் கழுத்தை பிடிச்சி உள்ளே போட்டுட்டான். 6 வருஷம் மில்லுக்குள்ளே இருந்தேன். வெளியில இருந்து பார்த்தேன், இளம போச்சுது, முதிர் கன்னியா ஆனேன். இதுக்கப்புறம் என்ன வாழ்க்கடா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் உன் அண்ணி கதையை கேளு, கண்ணுல ரத்தமே வந்துடும். நான் அது பிறந்தல இருந்து தாய் தகப்பனை பார்க்கல. ஆனா உன் அண்ணி கறிக்கு அப்படி இல்ல. அவ 11ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் நல்ல வசதியா செல்வ செழிப்பா, அது மட்டும் இல்ல அவங்க அம்மா அப்பா கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தவா. நீ அவளை அனாதை நாயன்னு திட்டும் போதெல்லாம் எங்களுக்கு வலிக்கும்டா. அவங்க அம்மா அப்பா இருந்திருந்தா அவளும் வசதியா தான் வாழ்ந்திருப்பா. அவ 11ஆம் கிளாஸ் படிச்சிட்டு இருக்கும் போதே அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் ஒரே நாள்ல இறந்து போயிட்டாங்க. பாவம், வாலிய பிள்ளைய தன்னந்தனியா விட்டுட்டு அவங்க அம்மா அப்பா போய் சேர்ந்துட்டாங்க. அவ அண்ணங்காரன் அவங்க அம்மா அப்பா செத்த ரெண்டாவது நாளே ஒருத்திய கூட்டிட்டு வந்துட்டான். செம்பொழி கிட்ட இதுதான் உன் அண்ணின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினான். வந்திருக்கவ சும்மா விடுவாளா என்ன? சொத்துக்கு ஆசைப்பட்டு செம்பொழி மேல களவு பட்டோம் என்னென்ன பட்டம் கொடுக்கணுமோ அத்தனை பட்டத்தையும் அவ கொடுத்தா. ஒழுக்கங்கட்டவா திருடி ஊர் சுத்தின்னு இல்லாத பழியெல்லாம் அவ மேல போட்டா. படிக்க விடாம பண்ணுனா. என் கூட தான் பெரும் மில்லுக்கு வந்தா. அவ அன்னிக்காரி அவ குடும்பத்தையே அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா. அந்த வீட்டுல செல்வ செழிப்புல பிறந்த இவ வேலைக்காரி மாதிரி வெளியில இருப்பா. அவ அண்ணி குடும்பம் இவ சம்பாத்தியத்துல தான் இருந்து தின்னாங்க. அவ அண்ணனுக்கு சூடு சொரணனு எதுவுமே கிடையாது. தான் தங்கச்சிக்கு நடக்கிற கொடுமையை கூட தட்டி கேட்காத ஒரு ஆண்மையற்றவனா இருந்தான். வயசு கடந்தது, அவளுக்கு ஒரு கல்யாண காட்சி பார்க்கணும்னு அவனுக்கு தோணவே இல்லை. பார்க்க கூடாததெல்லாம் பாப்பா.
நரக வாழ்க்கை. நைட்டெல்லாம் தூங்க முடியாது அவளால. சித்திரவதை அனுபவிச்சா. மில்லுல வந்துதான் தூங்கவே செய்வா. அவளுக்கும் 25 வயசு தாண்டிச்சு. ஆனா யாரும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி தெரியல. 25 30ன்னு ஆச்சுது. கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாரும் இல்ல. முதிர்கன்னியா தான் இருந்தா. அப்புறம் தமிழ், இதுதான் அப்பா இதுதான் அம்மான்னு வாழ்ந்துட்டு இருந்தா. அவங்க அப்பா செத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க அம்மா இவ பெத்த அம்மாவே இல்லைன்னு இவளுக்கு தெரிஞ்சது. படாத பாடெல்லாம் பட்டா. 8 வயசுல ஹோட்டல்ல வேலைக்கு போய் சேர்ந்தா. ஹோட்டல்ல எச்சி பிளேட்டு கழுவா. அங்க கிடைக்கிற ஆகாரத்தை தான் அவ சாப்பிடுவா. அவங்க கொடுக்குற பணத்தை அவங்க சித்தி கையில கொண்டு கொடுக்கணும். அந்த பணத்தை வச்சு அவளுக்கு பிறந்த பிள்ளைய அவ செல்வ செழிப்பா வளர்த்துக்கிட்டா. இவ ரோட்லயும் வீடுலையும் கிடைக்கிற தின்னு வயித்த கழுவிக்கிட்டா. ஆனா பாக்கிறதுக்கு அழகா பொம்மை மாதிரி இருப்பா. திடீர்னு அவளை பார்த்தா கஷ்டப்பட்ட வீட்டு பிள்ளை மாதிரியே தெரிய மாட்டா. 16 வயசு ஆச்சுது. அவளுக்கு காதல் வந்தது. அதான் தினேஷ் இல்ல,
அவங்க தானே கல்யாணம் பண்ணிருக்காங்க.
அதுக்கு முன்னாடி வேற நடந்தது.
என்ன சொல்றீங்க?
தினேஷும் அவளும் உசுறு குசுரா காதலிச்சாங்க. யாருக்கும் தெரியாம கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க ரகசியமா. தாலி கட்டின அன்னைக்கு தினேஷ் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை போயிட்டாரு. திரும்பி வரதுக்குள்ள என்னெல்லாமோ பண்ணி அவங்க சித்திக்காரி ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டா. அப்படியே 5-6 வருஷம் ஓடிட்டு தினேஷ் நினைப்பிலே தான் வாழ்ந்துட்டு இருந்தா. தினேஷுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தா. அப்ப திடீர்னு ஒரு லெட்டரு ஊருக்குள்ள தீயா பரவிச்சு. தினேஷ் ஒரு ஃபேமிலியோட இருக்கிற ஒரு போட்டோ. உடஞ்சு போயிட்டா. புருஷன் வருவான்னு காத்துட்டு இருந்தவளுக்கு புருஷனுக்கு ஒரு குடும்பமே இருக்குன்னு தெரிஞ்சா எப்படி இருந்திருக்கும்? அப்படியே முதிர்கன்னியா தான் வாழ்ந்துட்டு இருந்தா. ஆனா அந்த ஊர் இருக்க விடுமா என்ன? தினேஷ் கூட கள்ள உறவுல இருக்கான்னு அசிங்கமா அவளை பேச ஆரம்பிச்சாங்க. அதனால தினேஷும் தினேஷ் பொண்டாட்டி சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ஊருக்குள்ள பேச்சு. என்ன பண்ணுன்னு தெரியல. காதலிச்சவன் நல்லா இருக்கும்னு நினைச்சா. அதனால அவசர அவசரமா ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அதான் அந்த அஜய்
பெரியம்மாவோட தம்பி பையன் தானே?
அண்ணன் பையன்.
ஓ, அவன் ஒரு காசுக்கு ஆக மாட்டானே. அவனுக்கு ஏகப்பட்ட.
ஏகப்பட்ட உறவுனே தாலி ஏறினதுக்கு அப்புறம் தான் இவளுக்கு தெரியும். சரி பரவாயில்ல, காதலிச்சா நல்லா இருக்கணும், ஏதோ தனக்கும் ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு தான் வாழ்ந்துகிட்டு இருந்தா. ஆனா அவனோட அராஜகம் நாளுக்கு நாள் அதிகமாச்சுது. அன்புங்க பேர்ல அடிமைப்படுத்த ஆரம்பிச்சான். அடிச்சு சித்திரவதைப்படுத்த ஆரம்பிச்சான். வயித்துல பிள்ளைங்க இருக்குன்னு கூட பார்க்காம அவளை படாத பாடுபடுத்தினா. சகிச்சுக்கிட்டா பிள்ளைங்களுக்காக. இப்படி மூணு கதையும் தனித்தனியா ஓடிக்கிட்டு இருந்தது. அப்பதான் எதிர்பாராம ஒரு சின்ன சம்பவம். என்ன? குமாருக்கு என் மேல இறக்கப்பட்டு காதல் வந்தது. அக்கா
அக்கா என்ன சொல்றீங்க?
சாக்காவாதடா, அது காதல் இல்ல, இறக்கப்பட்டாரு என் மேல. சரி நம்ம வாழ்க்கை கொடுத்தா இந்த புள்ள நல்லா இருக்குமே, எல்லாரும் ஒதுக்கி வச்சிருக்காங்களே, ஆளும் பார்க்க நல்லா இல்ல, இனிமே யார் கட்டுவா, நாமளே கட்டிக்குவோம்னு நினைச்சாரு. நல்ல மனசு, குமாரோட நல்ல மனசு, தியாகம் செய்யதான் நினைச்சு கூட்டிட்டு போயிட்டாரு. ஆனா எனக்கு கல்யாணம் பண்ற விருப்பம் கிடையாது. பாதுகாப்புக்காக தான் நான் போனேன். அங்கதான் அன்னக்கிளி தெய்வத்தை பார்த்தேன். ஃபர்ஸ்ட் பார்க்கும் போதெல்லாம் அன்னக்கிளி மாமியாருக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது. அது வெளியில உள்ளுக்குள்ள பார்த்தனைக்கு என்ன பிடிச்சிருக்கு.
ஆனா குமார் உண்மையிலே விரும்பினது மீனா குட்டியை தான்.
சப்பா.
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், கேட்டுக்க. ஏய், எல்லாத்தையும் தெளிவா கேட்டுக்க, உன்னால ஒரு காரியம் வேண்டி இருக்கு.
சொல்லுங்கக்கா.
குமாருக்கு மீனா குட்டி மேல காதலு, வாழ்ந்தா மீனா குட்டி கூட தான் வாழுவேன்னு மனசு மாத்திக்கிட்டாரு. அப்புறம் என்ன, பழைய கருடி கதவை தட்டிங்க மாதிரி நான் மறுபடியும் வீதிக்கே வந்தேன். தமிழும் வாழ்க்கையை இழந்து வீதிக்கு வந்தா, செம்பகவலியும் வாழ்க்கையை இழந்து வீதிக்கு வந்தா. அதான் அண்ணிய பத்தி உனக்கு தெரியுமே ஏற்கனவே என்ன நடந்ததுன்னு.
தெரியும்.
அப்புறம் என்ன, அன்னக்கிளி மாமியாருக்கு என்ன விடுற மாதிரி தெரியல. அதனால என்ன பண்ணுனாங்கன்னா, மெட்ராஸ்ல இருந்த சதீச வரவழைச்சு என்ன பார்க்க வச்சாங்க. அப்பம் பார்த்து நான் வேற சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்திருக்கேன். பார்த்த உடனே பைவிலைக்கு என்ன பிடிச்சு போச்சு. நான் மீனாவை கட்டுவேன்னு கட்டிக்கிட்டாரு. அப்புறமா வாழ்க்கையில அடி விழ ஆரம்பிச்சது. சதீசுக்கு என்ன பிடிக்காம போயிடுச்சு.
ஐயோ.
அம்மாக்காக தான் கல்யாணம் பண்ண, எனக்கு அழகு பிடிக்கல, அப்படி இல்ல இது இல்லைன்னு சொல்லி என்னை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் ஒதுக்கும் போதே என் கையில 3 பொம்பளை பிள்ளைங்க. என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியல. என் ஃப்ரெண்ட்ஸ் தான் அந்த பிள்ளைங்களுக்கு நாங்க தாயா இருப்போன்னு அந்த பிள்ளைங்களை பார்த்துட்டு இருந்தாங்க. என் மாமியாரு வைராக்கியமா இருந்தாங்க. பொண்ணானவா தோண்டு போக கூடாது, சாதிச்சு காட்டுங்கடினாங்க. உங்களை யாரு வேண்டாம்னு சொன்னா என்ன, உங்ககிட்ட படிப்பு இல்லாம இருக்கலாம், திறமை இருக்குது, அந்த திறமை வச்சு மேல வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு எல்லா உதவியும் பண்ணினது எங்க அன்னைக்கு தான். அவங்க இடம் அவங்க பணம் எல்லாத்தையும் கொடுத்து எங்களை அந்த தொழிற்சாலையை உருவாக்க வச்சாங்க. 2 பிள்ளைல வச்சுட்டு நடு வீதியில நின்னவளுக்கு கம்பெனி கை கொடுத்தது. தமிழ் நல்ல தொழில கத்துக்கிட்டா, அத நல்லா முன்னேறிட்டு வந்தா. செம்பவழி நானும் உறுதுணையா இருப்போம். எங்களுக்கு தெரிஞ்ச வேலையெல்லாம் நாங்க பாத்துட்டு இருந்தோம். ஒரு கம்பெனி 2 கம்பெனி ஆச்சு, 2 3 ஆச்சு. டாப்ல வந்தோம்.
வாவ்.
நாங்க என்னதான் சம்பாத்தியம் பண்ணாலும், என்னதான் பேர் புகழ் வாங்கினாலும், உலகத்தையே ஆதாயப்படுத்தினாலும் மனசு வலிச்சா மடிசாஞ்சி அளவுக்கு ஒரு துணை கிடையாது. தமிழ் 2 ரெட்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. ஆண் துணை இல்லாம அவ பட்ட பாடு. எனக்கு அது என் மாமியார் கூட இருந்தாங்க. அவளுக்கு அப்ப யாருமே கிடையாது. எங்க 4 பேருக்குமே அடைக்கலம் கொடுத்தது எங்க மாமியார் தான். ஆனா எனக்குன்னு ஒரு உறவு என் மாமியார் இருந்தது. ஆனா செம்பகவல்லிக்கு தமிழுக்குன்னு யாருமே இல்ல. அவங்க எதிர்காலத்தை எங்க மாமியார் மனசுல வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்பதான் களை இறங்கினாரு தினேஷ். வெளிநாட்டு வாழ்க்கை போதும், இந்தியாவுக்கே திரும்புவோன்னு இந்தியாவுக்கு வந்தாரு. இந்தியாவுக்கு திரும்பின பிறகுதான் அவருக்கு பல உண்மை தெரிஞ்சது. இதுக்கப்புறம் நான் என் காதலை இழக்க மாட்டேன். அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு 2 பிள்ளைங்க இருந்தாலும் அவ ஏன் சொத்துன்னு மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டாரு. தமிழ் முடியாதுன்னு தான் சொன்னான். ஆனா தினேஷ் கேட்கவே இல்லை. பல வருஷம் பின்தொடர்ந்து அவ மனசை மாத்தி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்புறம் என்ன, இவங்க அண்ணன் எனக்கு மனைவினா அது செம்பகவல்லி தானே உறுதியா நின்னாரு.
ஆமால.
நல்ல வாழ்க்கை, நல்ல வசதி எல்லாம் எங்களுக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் இருக்க கம்பெனி எல்லாம் வித்துட்டு ஒரே ஒரு கம்பெனியை மட்டும் தமிழ் பார்த்துட்டு இருக்கா. எனக்கு விடுதலை. என் மாமியாரு, நீ வாழாத வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துக்கடி, உனக்கு என்னென்ன தோணுதோ அத்தனையும் பண்ணிக்கடின்னு என்ன சுதந்திரமா தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க. அதுக்கு சப்போர்ட்டுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ், உன் மனசுக்கு என்னெல்லாம் தோணுதோ அத்தனையும் பண்ணிக்க, உன் பிள்ளைங்களை வளர்க்க வேண்டியது எங்க பொறுப்புன்னு. இது வரைக்கும் என் பிள்ளைங்களுக்கு அவங்க தான் தாயா இருக்காங்க. நான் பிறந்ததுல இருந்து இன்ன வரைக்கும் அந்த பிள்ளைங்க தொட்டு ஒரு Dress கூட போட்டது கிடையாது.
பெத்தது மட்டும்தான் நான், வளர்க்கதெல்லாம் அவங்க தான். ஏய், உன் அண்ணி கூடலாம் வாழறதுக்கு ஒரு குடுப்பனை வேணும்டா. உன்னெல்லாம் அவ புள்ள மாதிரி நினைக்க. உனக்காக அன்னைக்கு சண்டைலாம் போட்டா தெரியுமா வீட்டுல?
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா, பொண்ணு தர கல்யாணத்தை நிப்பாட்டதுக்கு நீனும் உங்க அப்பனும் ஒரு பிளான போட்டீங்களே, அதை தடுக்கிறதுக்காக என் மாமியார் தான் உங்க அண்ணன் கிட்ட சொல்லி உன் தம்பிகிட்ட கொஞ்சம் சத்தம் போட்டு வையின்னு சொல்லி அனுப்புனாங்க. செம்பவழிக்கு வந்ததே பாரு கோவம். அவன் ஏன் புள்ள, யாராவது ஏதாவது பண்ணினீங்க அவ்வளவுதான் அப்படின்னு உங்க அண்ணனையே லெப்ட் ரைட் வாங்கிட்டா.
என்னக்கா சொல்றீங்க?
டேய், அவ ஒரு தனி பிறவிடா. உனக்கு தான் இத்தனை வருஷம் அவ கூட வாழறதுக்கு குடுப்பனை இல்ல. ஒரே ஒரு நாள் தான் உனக்கு சோத்த உருட்டுனா, அவளுக்கு நீ பிள்ளையா மாறிட்ட. அவ உனக்கு சோற ஊட்டுனதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஐயோ
அவ பாசக்காரிடா. உனக்கு ஏதாவது ஆயிட்டுனா செம்பொலி ஏதாவது பண்ணிக்கிடுவான்னு தெரிஞ்சுதா பொண்ணு தர கல்யாணத்தை நைட்டோ நைட்டோ நாங்க நடத்தணும்.
அக்கா.
ஆமா, எங்க டாம்பளைங்களுக்கெல்லாம் உன் மேல கடுத்த கோவம். உன் அண்ணனே உன்னை கொல்லறதுக்கு தான் அலைஞ்சாரு. சரி, வீணா உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னா நாங்களா பிளான மாத்தணும். பாவுண்டா ஆதிரா, பொண்ணு தரையினா எப்படி கல்யாணம் நடக்க வேண்டியது? பொண்ணாலதான்டா நைட்டு போல நடந்தது.
ஐயோ ஐயோ.
சரி, இது மாதிரி என்ன பிரயோஜனம்? ஆனா இப்ப நாங்க ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கோம்டா.
சொல்லுங்கக்கா.
எங்க வீட்டு ஆம்பளைங்கிட்ட சொல்லலாம்னு பார்த்தோம். பாவம் பைய வழியில ஆவுன்னா கோபப்படும். அதுக்கானே நிம்மதி போயிரும். அது மட்டும் இல்ல, இது தினேஷ் சம்பந்தப்பட்டது.
என்னக்கா சொல்லுங்க.
அக்கா எதனால சொல்லுங்கக்கா. தினேசன் எனக்கு ஒரு வீக்னஸ் இருக்குது. தமிழ் அவங்க பிள்ளைங்க யாருக்கும் விட்டு கொடுத்துட மாட்டாரு. அவங்க யாரையும் உரிமை கொண்டாடக்கூடாது. தமிழ் தனக்கு மட்டும் சொந்தம் நினைக்கக்கூடியவர். அவ பெத்த பிள்ளைங்களையும் அதாவது மத்தவங்க யாருக்கிட்ட இல்ல, அஜய் கிட்ட மட்டும். அஜய் எங்க மறுபடி சொந்தம் கொண்டாடிடுவானோன்னு பயம். அந்த பயத்திலே அஜய் பேரை கேட்டாலே அலறுவாரு, ரொம்ப கோபப்படுவாரு.
சரிக்கா, அதுக்கு
இப்ப பிரச்சனை மறுபடி அஜய் ரூபத்துல வந்திருக்குடா.
என்னக்கா சொல்றீங்க?
தமிழ் தானே கம்பெனியை பாத்துக்கிட்டு இருக்கா? ஆமா, இந்த அஜய் அவங்க சொந்தக்காரங்க மூலமா வச்சு எங்க கம்பெனியை கொஞ்சம் ஆட்டைய போட்டுட்டான்டா. பாதி சேர வாங்கி இருந்திருக்கான்.
ஏன் நீங்க கவனிக்கலையா?
டேய், இவன் கம்பெனியை பூரா அவன் பேர்ல வைக்காம அவங்க தங்கச்சி தங்கச்சி புருஷங்க பேர்லயே வச்சிருந்திருக்கான். அந்த பேரை வச்சே சேர வாங்கிட்டான். இவ்வளவு சேர் நல்லா போய்கிட்டு இருக்கேன்னு நினைச்சிருக்கா. வாங்கினதெல்லாம் அஜய்னு தெரியாம அவன் வந்து இப்ப மிரட்டுறான்டா.
மிரட்டுறானா? எதுக்கு?
தமிழ மிரட்டுறான். கம்பெனிக்கு உன் பேரு என் பேரு சேர்த்து தான் இருக்கணும், அதை பார்த்து உன் தினேஷ் கதறணும்னு சொல்லி சவால் விடுறான்டா.
அவனை நீங்க சும்மா விட்டீங்க.
எங்களால என்னடா பண்ண முடியும்? நாங்க ஏதாவது ஒண்ணு பண்ணு போக அந்த விஷயம் வெளியில தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன், தினேஷ யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவனை அடிக்கிறதுலாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இப்ப நாங்க ஏதாவது பண்ணினாலும் தினேஷ பாதிக்கும். தினேஷ பாதிச்சுன்னா என் ஃப்ரெண்டு வாழ்க்கை போயிடும். எங்களுக்கு எங்க தமிழ் வாழ்க்கை ரொம்ப முக்கியம். நாங்க இன்னைக்கு சந்தோஷமா இருக்கோம்னா தமிழும் தினேஷும் சந்தோஷமா வாழ்றாங்கனாலதான். அவங்க காதல மாதிரி நீ எங்கேயுமே பார்க்க முடியாது.
மனைவி பிள்ளைங்க மேல உசிரையே வச்சிருப்பாரு. அவர் மட்டும் இல்ல, அவர் குடும்பமே அப்படிதான். இப்ப மறுபடியும் அஜய் தமிழ்னு பேர் வந்தது, அவர் சைக்கோவா மாறிடுவாரு. தமிழ் பயப்படுறான்.
இவ்வளவுதானே மேட்ரு, அவனை நான் பாத்துக்கிட்டேன்க்கா.
டேய், இப்பவும் அவனை ஏதாவது பண்ணதுக்கு எங்களுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. 4 பேரும் சேர்ந்தவனா என்ன வேணாலும் பண்ணுவான். பண்ணது பெருசு இல்லடா, அஜய் தமிழ்ங்கிற பேர் மட்டும் வரவே கூடாது. தமிழ் தினேஷுக்கு அந்த தண்டனை கொடுக்கறதுக்கு விரும்பல. ஆனா அந்த அஜயோட நோக்கம் தமிழ் அஜய்ங்கிற பேரை அடிபடணுங்கதான். டிவி, நியூஸ் பேப்பர் எல்லாத்துலயும் அஜய் தமிழ் வரணும்னு நினைக்கிறான். அதுதான் தினேஷுக்கு கொடுக்கிற தண்டனை நினைக்கிறான். இப்ப நாங்க ஏதாவது பண்ணுனா சத்தியமா தமிழ் அஜய்ங்கிற பேர் வந்துரும்.
இவ்வளவுதானே விஷயம், விடுங்க. அதை எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நான் கிரிமினல்னு தெரியும்ல.
நானும் பல முறை யோசிச்சு பார்த்தேன்டா. என் மாமனாரு இந்தியாவின் நம்பர் 1 கிரிமினல் லாயர். அவர்கிட்ட விஷயத்தை சொல்லலாம், ஒரே நாள்ல எங்களுக்கு விடுதலை கிடைச்சிரும். ஆனா தினேஷ் வாழ்க்கை, என் மாமியாரும் என் மாமனாருக்கு குறைஞ்சவங்க கிடையாது, கிரிமினல் லாயர் தான். கோர்ட்ல போய் நின்னாலே கேஸ் ஜெயிச்சிரும். ஆனா தினேஷ் எங்க வீட்டு ஆம்பளைங்க கிட்ட சொல்லலாம், அவங்க ஏதாவது பண்ணதான் செய்வாங்க. ஆனா நிச்சயமா தமிழ் அஜய்ங்க பேர் வந்துரும். அதை நாங்க விரும்பல. ஏன்னா அதை விரும்புறது அஜய். அவன் விரும்புற மாதிரி எதுவும் நடக்க கூடாது. அவன் உசுரே போனாலும் பரவாயில்ல, அஜய் தமிழுங்க பேர் வரணும்னு நினைக்கிறான். அப்படி இருக்கும்போது நாங்க என்னடா பண்ண முடியும்?
அக்கா, நீ இவ்வளவு சொல்லணும்னு அவசியமே இல்ல. நான் பாத்துக்கிடுறேன், நீ கவலைப்படாம போக்கா. அஜய் தமிழுங்க பேரு வரவே வராது. உங்களுக்கு நான் துரோகம் பண்ணிருக்கேன்னு தெரிஞ்சோம், உன்னை உருவக்கேலி பண்ணிருக்கேன்னு தெரிஞ்சோம், வாய் நிறைய டே விக்ரம் டே விக்ரம் உரிமையோட கூப்பிட்ட பாருக்கா. அப்பவே உன் பாசத்துக்கு நான் அடிமை ஆயிட்டேன். உன் உறவு எனக்கு வேணும்க்கா, உன் பாசம் எனக்கு வேணும்க்கா. கவலைப்படாம போக்கா, அவனை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
அதான் விக்ரம் சொல்றானே, பயப்படாம போங்கக்கா, கூட நானும் இருக்கிறேன். அவனை என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். சத்தியமா தமிழ் அஜய்ங்க பேர் வரவே வராது. எப்படி கொண்டுட்டு வரணும், என்ன பேரை கொண்டுட்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும். நாங்க பாத்துக்கிட்டோம்க்கா.
உன்னை பத்தி புரிஞ்சுக்காம எவ்வளவோ பாடு கஷ்டத்தை நான் கொடுத்துட்டேன். நீங்கெல்லாம் கடந்து வந்த பாதையை நினைக்கும் போதே நாங்களாம் படுறது பெரிய பாடே இல்ல. உன்ன மாதிரி நாங்க கஷ்டப்படலக்கா. நான் இதுக்கே இப்படி சுரண்டுட்டேனே. நீ பட்ட பாடுக்கு முன்னாடி எங்க பாடெல்லாம் ஒண்ணுமே இல்ல. நான் இப்ப ரொம்ப தெளிவா இருக்கேன்க்கா. சத்தியமா சொல்றேன், பயப்படாம போங்க, நான் பாத்துக்கிறேன். நாளைக்கே இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
தைரியமா போங்கக்கா, நாங்க பாத்துக்கிட்டோம். சரிடா, உன்கிட்ட தான்டா எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொல்ல வந்தேன்.
போதுக்கா, இவ்வளவு நம்பிக்கை வச்ச பாரு, இது போதும். நீ தைரியமா போக்கா.
சரிடா, போயிட்டு வரேன். ரோகிணி போயிட்டு வரேம்மா. சரிங்கக்கா. இதுக்கு குறுக்கு புத்தியை யூஸ் பண்ணது தப்பே இல்ல. பாரு, எங்க நல்லவனா இருக்கணுமோ அங்க இருந்தா போதும், எல்லா இடத்துலயும் இருக்குன்னு அவசியம் இல்ல.
ரோகிணியே சொல்லியாச்சு, இனி செய்யாம இருப்பனா?
நல்லவனா இருக்கிறத விட சில நேரம் கெட்டவனா இருக்கதும் அழகுதான்.
அப்படியா?
நல்லவனாவும் பார்த்துட்டேன், கெட்டவனாவும் பார்த்துட்டேன். இனி ரொம்ப கெட்டவனா பார்க்கறதுக்கு ஆசை.
அதையும் பாத்துரு, எப்படி பண்றேன்னு மட்டும் பாரு.
துணைக்கு வரலாமா?
உன் தயவு இல்லாமையா? நீ தான் கட்டாயம் வேணும். மாட்டினாலும் காப்பாத்துறதுக்கு ஆள் வேணும்ல.
ஏ, சத்தியமா நான் அந்த சிரிப்பை எங்க கேட்டிருக்கேன்? ஓ, சிரிப்பு நல்லா இருக்கு.